ஒரு இடத்துல ஒரு நல்லா போய்கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் தேவையில்லாத பதட்டமும் தேவையில்லாத பிரச்சனையும் ஒருத்தன் உண்டுவாக்குறான் அப்படின்னா, எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு குழப்பங்கிறது எல்லா ரூபத்திலும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த குழப்பத்திற்கு காரணம் என்ன? என்னைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தானார்களோ அதிலிருந்து சமூகத்தில் நிறைய குழப்பம் உருவானது. வரலாற்றை படிச்சு பாருங்க. உங்களிலே ஒவ்வொருவரும் எந்த பொருளை அநீதமாக உங்களுக்கு நியாயமின்றி அதை எடுத்துக்கொள்கின்றீர்களோ, ஏன்னா மதுரைங்கிறது நமக்கு தெரியும், ஒரு பெரிய நகரம், தூங்கா நகரம் என்று சொல்வார்கள். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய சிட்டியில் அது ஒரு சிட்டி, தென் மாநிலங்களுக்கு ஒரு முக்கியமான நகரம். அப்ப அங்க வந்து எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டிய அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு jumma உரையாக வழங்கப்பட்டிருக்கூடிய தலைப்பு சபீலு சதாத் ஃபி முதாஃபஅத்தில் ஃபசாத், குழப்பங்களை தீர்க்கும் வழிகள் அப்படிங்கிற அந்த தலைப்பு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களை, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகத்தில் நம்மை படைத்து இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற வழிமுறையை அல்லாஹுடைய வேதத்தின் மூலமாகவும் தன்னுடைய தூதரின் மூலமாகவும் அல்லாஹ் நமக்கு காட்டியிருக்கிறான். அப்போ அந்த வாழ்க்கையில் நம்ம பார்க்கின்ற பொழுது, இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது குழப்பங்கள் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும், குழப்பம் செய்யாமல் வாழ வேண்டும் அப்படிங்கிற போதனையை குர்ஆனில் அல்லாஹ் பல்வேறு இடங்களிலே சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். ஏன்னா இன்னைக்கு குழப்பங்கிறது சர்வசாதாரணமாகி போச்சு. ஒரு வீட்டை எடுத்துக்கொண்டோம் சொன்னால் அந்த வீட்டில் பல்வேறு குழப்பங்கள், நாட்டில குழப்பங்கள், வேலை செய்யக்கூடிய இடங்களில் குழப்பங்கள். அப்போ இப்படி குழப்பம் செய்வதற்கு என்ன வழிகள் இருக்குன்னு யோசிக்கக்கூடிய பல்வேறு சமூகங்களை பார்க்கிறோம், மனிதர்களை பார்க்கிறோம். எப்போ நம்ம என்ன பிரச்சனை பண்ணலாம், எதை உருவாக்கலாம், பதட்டத்தை எப்படி ஏற்படுத்தலாம், ஆபத்தை எப்படி உருவாக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய சிந்திக்கக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம். அதனால்தான் குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் இந்த ஃபசாத், அரபியில குழப்பம் என்பதற்கு ஃபசாத் என்று சொல்வார்கள், இந்த குழப்பத்தை பற்றி குர்ஆனில் பல இடங்களில் பேசுகிறான்.
அதுல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கின்ற பொழுது, வலா துஃப்ஸிது ஃபில் அர்தி பஅத இஸ்லாஹிஹா வதுஊஹு ஹௌஃபன் வ தமா இன்ன ரஹ்மத்தல்லாஹி கரீபு மினல் முஹ்ஸினீன். நீங்கள் இந்த உலகத்துல சீர்திருத்தம் அடைந்த பிறகு குழப்பங்களை செய்யாதீர்கள். சீர்திருத்தமான பிறகு இந்த உலகம் அமைதியாக நிம்மதியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது அதற்கு பிறகு நீங்கள் இந்த பூமியிலே குழப்பம் செய்யாதீர்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சியவர்களாக பயந்தவர்களாக நீங்கள் அல்லாஹ்வை அலையுங்கள். நிச்சயமாக அல்லாஹுடைய அருள் நல்லடியார்களுக்கு சமீபமாக இருக்கிறது என்று அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு சொல்லக்கூடிய ஒரு வசதியை பார்க்கிறோம், ஒரு வசனத்தை பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப இந்த குழப்பம் என்பது சாதாரண ஒரு விஷயம் அல்ல. நம்ம செய்யக்கூடிய ஒரு எழுத்தோ, நாம் செய்யக்கூடிய ஒரு செயலோ, நாம் செய்யக்கூடிய ஒரு காரியங்கள் இருக்குது இல்லை, இந்த குழப்பம் இருக்குது இல்லை, இந்த குழப்பம் வந்து சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இந்த குழப்பத்திற்கான ஆணிவர் யார் அப்படின்னா சைத்தான் தான். ஒரு இடத்துல ஒரு நல்லா போய்கொண்டிருக்கக்கூடிய இடங்களில் தேவையில்லாத பதட்டமும் தேவையில்லாத பிரச்சனையும் ஒருத்தன் உண்டுவாக்குறான் அப்படின்னா அவன் மூலமாக அங்கே ஷைத்தான் வருகிறான் அப்படிங்கிறத நம்ம என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஷைத்தான் இந்த ஃபசாதுங்கிற குழப்பம் இருக்குங்க பாருங்க, அது மிக மோசமானது. அதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது, இன்னஹு மன் யஅதி ரப்பஹு முஜ்ரிமன் ஃபஇன்னலஹு ஜஹன்னம லா யமூது ஃபீஹா வலா யஹ்யா. நிச்சயமாக யார் அல்லாஹ்விடத்திலே குற்றவாளியாக வந்து நிற்கின்றானோ அவனுக்கு நரகம்தான். அவன் அங்கே வாழவும் முடியாது, அவன் அங்கே சாகவும் முடியாது. அவனுக்கு கடுமையான தண்டனை நரகத்தில் இருக்கிறது. இந்த உலகத்துல குற்றவாளி. அப்ப குற்றவாளிங்கிறது பாவம் செய்தது மாத்திரமல்ல, இது மாதிரியான குழப்பம் செய்யக்கூடியவர்களும் குற்றவாளிகள் தான். ஒவ்வொரு இடங்கள்ல, நல்ல இடங்கள்ல, பிரச்சனைக்குரிய இல்லாத இடங்கள்ல தேவையில்லாத தேவையற்ற ஒரு குழப்பத்தை ஒருவன் ஏற்படுத்துகிறான் என்று சொன்னால் அவனும் குற்றவாளி தான். அப்ப இவனுக்கு மறுமையில நரகத்தினுடைய தண்டனை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, ஒமையத்திஹி மூமினன் கத அமில ஸாலிஹாத் ஃபஉலாயிக லஹுமுத் தரஜாத்துல் ஊலா. அதே நேரத்தில் எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்கிறார்களோ அவர்களுக்கு மறுமையிலே உயர்ந்த அந்தஸ்துகள் உள்ள சுவனங்கள் உண்டு என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய வசனத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, இன்னைக்கு நிறைய குழப்பத்துக்கு மத்தியில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அன்றாடம் ஒவ்வொரு நாளும் நம்மை விட்டு கழிகின்ற பொழுது பல்வேறு குழப்பங்களை நாம் என்ன செய்றோம், பார்த்தவர்களாகத்தான் சென்று கொண்டிருக்கிறோம். 4 பேர் சேர்ந்து ஒரு ரூம்ல இருக்கிறோம், 3 பேர் நல்லா இருந்தா ஒருத்தன் குழப்பத்தை உண்டு பண்றான். ஒரு குடும்பம் 4 குடும்பம் 5 குடும்பம் சேர்ந்து வாழுது, 4 குடும்பம் நல்லா இருந்துச்சு சொன்னா அந்த ஒரு குடும்பம் பிரச்சனை. அந்த ஒரு குடும்பத்தினாலேயே ஒட்டுமொத்த குடும்பத்தினுடைய நிம்மதியையும் இழந்து விடுகிறார்கள். இன்னைக்கு சர்வசாதாரணமாக நம்ம பார்க்கிறோம். அப்ப காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒவ்வொருத்தரும் என்ன ஆச்சு அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கையை, தங்களுடைய பண்புகளை, குணங்களை எப்படி ஆக்கிக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தணும், தேவையில்லாத ஒரு பிரச்சனை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்றாங்க. அன்புக்குரிய சகோதரி, அது மாத்திரமல்ல, குழப்பங்கிறது எல்லா ரூபத்திலும் இருக்கிறது. குறிப்பாக மார்க்க ரீதியாகவும் குழப்பம் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய பிற்காலங்கள், வருங்காலங்கள், இதுலயும் என்னது இருக்குங்க, நிறைய குழப்பம் இருக்குது அப்படிங்கிறத ரசூலுல்லாஹ் சொல்றான். புகாரில் ஒரு ஹதீஸை பார்க்கிறோம். சதகூனு ஃபிதனுன் அல் காயிது ஃபீஹா கைரும் மினல் காயித். உங்களிடத்துல குழப்பம் கண்டிப்பாக ஏற்பட்டே தீரும். அது எப்படிப்பட்ட குழப்பம் என்று சொன்னால், அந்த காலத்துல விரண்டு ஓடுவாங்க மக்கள். அந்த காலத்தில் நிற்பவனை விட அமர்ந்திருப்பவன் சிறந்தவன், அமர்ந்திருப்பவன் நிற்பவனை விட சிறந்தவன். அதே போல உல் காயிமு ஃபீஹா கைரும் மினல் மாஷி, நடந்து செல்பவனை விட நிற்பவன் சிறந்தவன். வல் மாஷி ஃபீஹா கைரும் மினஸ் சாஇ, அதே போல முயற்சி செய்பவனை விட நடந்து செல்பவன் சிறந்தவன் என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொன்னாங்க. ஒமன் யுஷ்ரிஃப் லஹா தஷ்ரிஃபுஹு ஒமன் வஜத மல்ஜஅன் அவ் மஆதன் ஃபல்யஉத் பிஹி. அது மாதிரியான குழப்பங்கள் வருகின்ற பொழுது அந்த குழப்பத்தை யாரெல்லாம் செய்து அதுல முயன்று வீழணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரியான காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஒதுங்குவதற்கு இடம் கிடைத்தால் நீங்கள் தனியாக ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை நம்ம பார்க்கிறோம். அப்போ நிறைய குழப்பங்களை பார்க்கிறோம். இன்னைக்கு நாம என்ன செய்யறோம், அந்த குழப்பங்கள் இல்லை. தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், யாஜூஜ் மாஜூஜுடைய குழப்பங்கள், இப்படி நிறைய கியாமத்து நாள் வரை, கியாமத்து நாளை தொடர்ந்து பார்த்தோம் சொன்னா பெரிய குழப்பங்கள் இந்த உலகத்துல தொடராக நடைபெற்று கொண்டிருக்குங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்றாங்க. அப்ப பிற்காலங்கள், வரக்கூடிய காலங்களை பொறுத்தவரையில மோசமானதாகத்தான் இருக்குங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் தெளிவாக சொல்றாங்க. அதே போல அன்புக்குரிய சகோதரர்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த குழப்பத்திற்கு காரணம் என்ன? இந்த குழப்பம் ஒரு இடத்துல நினைச்சிடறோம் நல்லா போயிட்டு இருக்குதுன்னா நல்லா இருக்கக்கூடிய 4 பேரை எவனையாவது ஒருத்த கெடுத்துடணும். நல்லா இயங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்தை, நல்லா போய் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தை, இப்படி எதையாவது ஒண்ணு வச்சுக்காங்க, அதை கெடுக்கணும் அப்படிங்கிறது ஷேத்தான் எதன் மூலமாக நமக்கு கொண்டு வருகிறான் என்று அப்படின்னு சொன்னா உள்ளத்தின் மூலமாகத்தான் கொண்டு வருகிறான். உள்ளத்தின் மூலமாகத்தான். கணவன் மனைவி நல்லா இருக்கிறாங்க, நல்லா இருக்கக்கூடிய குடும்பத்துல பிரச்சனை ஏற்படுத்தணும்னு சொன்னா ஷைத்தான் முடிவு பண்ணிட்டான்னா அவங்களுடைய உள்ளத்துல வந்து என்ன செய்வான், தவறான எண்ணங்களை போடுவான். இது ஒரு பெரிய குழப்பம். அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஷைத்தான் தன்னுடைய படைகளை அமைத்திருக்கிறான். அமைத்து விட்டு ஒவ்வொரு நாளும் என்ன செய்யறான், கேட்கிறான், நீ என்ன செய்த என்ன செய்த என்று சொல்லி ஒவ்வொரு ஷைத்தான்களையும் அவருடைய அடிவர்டிகள் அவனுடைய அந்த கூட்டத்தை கேட்கும்போது அவன் செய்யக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் விட ஷைத்தானுக்கு பிடித்தமானது என்னன்னு சொன்னா ஒரு கணவன் மனைவியை பிரிக்கிறது தான் ஷைத்தானுக்கு பிடித்தமானதாக நம்ம பார்க்கிறோம்.
அதுதான் என்ன செய்யறான், ஷைத்தான் சந்தோஷம் அடைகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப குழப்பம் செய்வதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னா உள்ளம் தாங்க. இந்த உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்தவில்லை, உள்ளத்தை திறந்த உள்ளமாக, கசடுகள் இல்லாத உள்ளமாக நாம் ஆக்கலன்னு சொன்னா அந்த உள்ளங்கள் எல்லாம் குழப்பத்தை தான் ஏற்படுத்தும். அதனால தான் ரசூலுல்லாஹ் திரும்ப தெளிவாக சொன்னார்கள், அலா வைன்ன ஃபில் ஜஸதி முதுகா, அறிந்து கொள்ளுங்கள் உங்களுடைய உடலில் ஒரு உறுப்புண்டு. இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹு, அது சரியாயிட்டுன்னா உங்களுடைய உடல் மொத்தமும் சுத்தமாயிரும், உடல்ல எந்த பிரச்சனையும் இருக்காது. வைதா ஃபசதத் ஃபசதல் ஜஸது குல்லுஹு, அது கெட்டு போய்விட்டது என்று சொன்னால் உங்களுடைய உடல் மொத்தமும் கெட்டுவிட்டது. அலா வஹியல் கல்ப், அறிந்து கொள்ளுங்கள் அதுதான் உள்ளம் என்று என்ன செய்றாங்க அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்கிறோம். அப்போ அதனால யாரையா பத்தி கெட்ட எண்ணங்கள் உருவாகிறது, எதையாவது ஒரு தவறான எண்ணங்கள் உருவாகிறதுன்னு சொன்னா அதுல இருந்து நம்ம என்ன செய்யுங்க, அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி நம்முடைய உள்ளத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும், எண்ணங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா குழப்பத்துல நாம விழுந்துருவோம். திரும்ப திரும்ப அந்த உள்ளத்துல கெட்ட எண்ணங்களும் தவறான எண்ணங்களும் பிறரை பத்தி பிற விஷயங்களை பத்தி வந்துச்சுன்னு சொன்னா என்றைக்காவது ஒரு நாள் என்ன செய்வோம், அந்த குழப்பத்துல நாம என்ன செய்வோம், ஆள்பட்டு விடுவோம். அதனால குழப்பங்களிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எந்த குழப்பம் ஏற்பட்டாலும் அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்க. எந்த குழப்பம் வந்தாலும் சரிதான், எப்படி எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த குழப்பத்தை தீர்ப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்தா இருந்தாங்க. அதனால அந்த குழப்பங்களை தீர்த்தாங்க. என்றைக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மௌத்தானார்களோ அதிலிருந்து சமூகத்துல நிறைய குழப்பம் உருவானது. வரலாற்றை படிச்சு பாருங்க. அபூபக்கர் சித்திகளா தன்னுடைய ஆட்சி பீடத்துல ஏறினதிலிருந்து ஹலீஃபாவாக்கள் அலி அவருடைய ஆட்சி வரை, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஆட்சி வரை பார்த்தீங்கன்னா நிறைய குழப்பங்கள் உருவானது. ஜக்காத்து தரமாட்டோம் அப்படிங்கிற ஒரு கூட்டம், அதை செய்ய மாட்டோம் இதை செய்ய மாட்டோம்னு சொல்லி செய்தாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போன கூட்டம், முஸ்லிம்களுக்குள்ளே ஒத்து ஒத்து அடிச்சு கொள்ளக்கூடிய கூட்டங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய வழிகட்ட கூட்டங்களும் தவறான கூட்டங்களும் என்ன செய்யுங்க உருவாச்சு. இதையெல்லாம் தடுப்பதற்காக அன்றைக்கு யார் இருந்தாங்கன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அப்ப எந்த ரூபத்தில் வந்தாலும் அந்த குழப்பத்தை அடைப்பதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இருந்தாங்க. இன்னைக்கு நமக்கு அடைப்பதற்கு ரெண்டே வழி, ஒன்று குர்ஆனும் சுன்னாவும் தான். இந்த ரெண்டை தவிர்த்து எங்கேயும் போக முடியாது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல எப்படிலாம் வந்துச்சு அப்படின்னா நிறைய குழப்பங்கள் நடந்தது. அதுல இதுல ஒண்ணு, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரில் வரக்கூடிய ஹதீஸ், ஒரு நாள் என்ன செய்றாங்கன்னா சதக்காவுடைய அரசு பொருள்கள் இருக்கு பாருங்க, ஏழைகளுக்கு கிடைக்கக்கூடிய நிதி, அதை வந்து என்ன செய்றாங்க வசூல் செய்ய அனுப்புறாங்க. போகும்போது அவர் என்ன செய்துட்டாரு, வசூல் பண்ணிட்டு கொஞ்சம் அன்பளிப்புகள் அவருக்கு கொடுத்தாங்க.
அரசு அதிகாரியாக போறாரு, அரசு வேலைக்கு அவனி போறாரு, அரசு அவருக்கு சம்பளம் கொடுக்குது, எல்லாம் செய்யுது. இவர் வந்து மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, சில அன்பளிப்புகளை கொடுத்தாங்க. அந்த அன்பளிப்புகளை கொண்டுட்டு ரசூல்லாட்ட வந்து அல்லாஹ்வுடைய தூதரே, இதெல்லாம் இந்த அரசு நிதி சேர்த்துக்காங்க, இது எனக்குள்ளது அப்படின்ட்டார். இது எனக்குள்ளது அப்படின்னு சொன்னார். ஹாதா மாலுக்கும் ஹாதா ஹதியா, இது உங்களுக்குள்ள பொருள், இது எனக்குள்ள பொருள், பிரிச்சு எடுத்துட்டார். அப்போ உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையாக கோபப்பட்டார்கள். கோபப்பட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, மிம்பர் மடியில என்ன செய்யறாங்க, ஏறுறாங்க. ஏறி மக்களுக்கு சொன்னாங்க, மக்களே, இந்த மாதிரியாக வந்து நான் ஒரு ஆளை அனுப்புனேன், அவர் சொல்றாரு ஹாதா மாலுக்கும் ஹாதா ஹதியத்தின் உஹதியத்திலி, இது எனக்கு வழங்கப்பட்ட அன்பளிப்புன்னு அவர் சொல்றாரு. இவர் வந்து தன்னுடைய அம்மா வீட்டிலேயோ அப்பா வீட்டிலேயோ இருந்தா இது கிடைச்சிருக்குமா, இந்த மாதிரியான பொருட்கள் அவருக்கு கிடைத்திருக்குமா என்று சொல்லிவிட்டு, உங்களை வல்லாஹி லா யஅஹுது அஹதும் மின்கும் ஷையன் பிகைரி ஹக்கிஹி இல்லா லகியல்லாஹ யஹமிலுஹு யௌமல் கியாமா, உங்களிலே ஒவ்வொருவரும் எந்த பொருளை அநீதமாக உங்களுக்கு நியாயமின்றி அதை எடுத்துக்கொள்கின்றீர்களோ நாளை மறுமை நாளிலே அது உங்களுக்கு சுமையாக வந்து நிற்கும் அப்படிங்கிறதையும் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு, சிலருக்கு ஒட்டகத்தை சுமந்துட்டு வருவாங்க, அந்த ஒட்டகம் சத்தம் போடும். சிலர் ஆட்டை சுமந்துட்டு வருவாங்க, மாட்டை சுமந்துட்டு வர்றாங்க, இதெல்லாம் சத்தம் போடும். ஏன்னா அதற்கான ஹக்கை அவன் செய்யவில்லை. ஒண்ணு அவன் திருடி இருப்பான், யாரையா ஏமாத்தி இருப்பான், அல்லது அதற்காக அவனை கொடுக்கக்கூடிய அந்த ஜக்காத்துடைய பொருளை கொடுக்காமல் இருந்திருப்பான். ஏதாவது ஒன்று அந்த பொருள் விஷயத்துல அவன் அநீதம் இழைத்திருக்கிறான். அதனால் தான் அவன் இந்த மாதிரியான சூழலுக்கு தள்ளப்பட்டு நிச்சயம் வந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத மறுமை நாளில் எப்படிப்பட்ட தண்டனை உங்களுக்கு இருக்கிறது அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்திகளை பார்ப்போம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அப்போ இந்த மாதிரியாக குழப்பங்களை பொறுத்தவரையில இது மோசமானது. அதனால தான் நல்லா திருமறையில் சொல்கின்ற போது ஒரு வசனத்துல நல்லா சொல்றான், ஒமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் வ அஹ்லுஹா முஸ்லிம். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு கிராமத்தை ஒரு ஊரை அழிப்பதில்லை, அவர்கள் அநீதம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அங்கே சாலிஹானவர்கள் சீர்திருத்தம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இருக்கின்ற வரை உமது இறைவன் என்ன செய்ய மாட்டான், ஒரு நகரத்தை அழிக்க மாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய வசனங்களை பார்க்கணும். அப்ப அதனால் அன்புக்குரிய சகோதரர், நமக்கு நல்லா தெரியுது ஒரு இடங்கள்ல என்ன நடக்கு, அநீதம் நடக்கிறது, இவன் குழப்பத்தை விளைவிக்கிறான் அப்படிங்கிற நல்லா தெரியுது. நடந்துச்சா இல்லையா? நேற்றைய தினங்கள்ல மதுரையில எல்லாத்துக்கும் தெரியும். நல்லா இருக்கக்கூடிய நகரத்தை எப்படியாவது சீரழிச்சு சின்ன பின்னமாக்கி என்ன செய்யணுங்க, அங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெருங்கூட்டம் என்ன செய்யுதுங்க. ஏன்னா மதுரைங்கிறது நமக்கு தெரியும், ஒரு பெரிய நகரம், தூங்கா நகரம் என்று சொல்வார்கள். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய சிட்டியில அது ஒரு சிட்டி, தென் மாநிலங்களுக்கு ஒரு முக்கியமான நகரம். அப்ப அங்க வந்து எப்படியாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டிய கோர்ட்ல ஆர்டர் வாங்கி அது ஒரு சங்கி அவனுங்க தீர்ப்பை சொல்லி அதையும் தீர்ப்பை வாங்கிட்டு வந்து மக்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தணுங்கிறதுனால என்ன செய்வதற்கு முயற்சி செய்கிறான். அப்போ அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னா இந்த மாதிரியான மக்களை என்ன செய்யறான், தடுக்கிறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது வலவுலா தஃபுல்லாஹி நாஸ பஅதஹும் பிபஅதின் லஃபஸதத்தில் அர்து வலாக்கின் அல்லாஹ் து ஃபதுலின் அலல் ஆலமீன். நிச்சயமாக அல்லாஹ் வந்து என்ன செய்யறான், சிலரை சிலரை கொண்டு தடுக்கவில்லை என்று சொன்னால் மக்களுக்கு மத்தியில் என்ன செய்யுங்க, பெரிய குழப்பம் ஏற்படும். என்ன நடக்கும்? பல கலவரங்களை நம்ம பார்த்துட்டோம். உயிர்கள் பறிக்கப்படும், முஸ்லிம்களுடைய சொத்துக்கள் அழிக்கப்படும், கடைகள் உடைக்கப்படும், சொத்துக்கள் நாசமாக்கப்படும். இதெல்லாம் நடக்கும். யாருங்க? எதிரிகள் செய்யக்கூடிய குழப்பங்கள். இந்த குழப்பத்தை அல்லாஹ் அழிக்கிறான் என்று குர்ஆன்ல சொல்லக்கூடிய ஒரு வசனத்தை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, எங்கு குழப்பங்கள் வந்தாலும் அந்த குழப்பங்களை தீர்க்கக்கூடியவனாக ஒரு முஸ்லீம் இருக்க வேண்டும். அந்த மாதிரியான கட்டங்களை, அந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேணிக்கொள்ள வேண்டும். இல்லாமல் அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களாக நம்ம அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த குழப்பம்ங்கிற அந்த விஷயத்துல இன்னொன்னு நம்ம பார்க்கணும். என்ன அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இன்னன் நாசக இதா அராது முன்கர இதா அராதுல் முன்கர ஃபலம் யுகையிருஹு அவ்ஷக ஐ யஉம்மஹு அல்லாஹ் பிகாமி மின்தி. திர்மிதியில வரக்கூடிய ஹதீஸ். ஒரு குழப்பம் நடக்குதுன்னா சமூகத்துல அந்த குழப்பத்தை சிலர் தடுக்கவில்லை என்று சொன்னால், தீமை நடக்குதுன்னா அந்த தீமையை தடுக்கலன்னா அல்லாஹ் அவர்களை மொத்த பேரையும் என்ன செய்வான், அழித்து விடுவான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நமக்கு நல்ல தெரியுது, இவன் குழப்பத்தை உண்டு பண்றான், குடும்பத்தில் இவன் குழப்பத்தை உண்டு பண்றானா அவனை விலக்கி வைங்க. ஃப்ரெண்ட்ஸ்ல உங்களுக்கு குழப்பத்தை உண்டு பண்றானா அவனை கட் பண்ணி விடுங்க. அப்ப குழப்பத்தை உண்டு பண்ணவனோடு சேர்ந்து வாழாதீர்கள், அவர்களை தடுக்க வேண்டும்ங்கிறாங்க. இதை ரசூல்லா இன்னொரு அழகான ஒரு ஓமையோடு சொல்றாங்க. புகார்ல வரக்கூடிய ஹதீஸ், எல்லாரும் என்ன செய்யறாங்க, கப்பல்ல போறாங்க. கப்பல்ல போகக்கூடிய மேல்தளங்கள் கீழ்த்தளங்கள் எல்லாத்தையும் மக்கள் ஃபுல்லா இருக்கிறாங்க. இந்த கீழ்த்தளத்துல இருக்காங்க பாருங்க, இவங்க என்ன செய்யறாங்கன்னா அப்பப்போ தண்ணி தேவைப்படுது அவங்களுக்கு. அந்த தண்ணியை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா மேல போய் என்ன செய்யணும், எடுக்கணும். அப்படி இருக்கும்போது அங்க மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அப்ப அவங்களை தாண்டி போகணும், அது சிரமம், அவங்களுக்கு நம்ம சிரமத்தை கொடுக்குறோங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்கன்னா கீழேயே ஓட்டை போட்டு என்ன செய்யலாம், தண்ணி எடுத்துக்கலாம். கப்பல்ல தான் தண்ணி வருது, கடல்ல தான் தண்ணி இருக்குது, அந்த தண்ணீரை எடுத்துக்கொள்ளலாம் என்று என்ன செய்யறாங்க அவர்கள் நினைத்தால் மேலுள்ளவர்கள் என்ன செய்யணுங்க, தடுக்கணும். பிரச்சனை இல்லை, நீங்க தண்ணி மேல வந்து எடுத்துக்காங்கன்னு சொல்லி தடுக்கல அப்படின்னு சொன்னா கீழே உள்ளவன் என்ன செய்வான், ஓட்டை போடுவான். ஓட்டை போட்டு ஒட்டுமொத்தமாக அந்த கப்பலிலே உள்ளவர்கள் என்ன செய்வாங்க, அழிந்து விடுவார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை புகாரியில பார்க்கிறோம் என்று சொன்னால், அன்பார்ந்த சகோதரர்களே, அப்ப குழப்பம் வந்து யாரு குழப்பம் செய்யாதீங்க, இஸ்லாஹைத்தான் சேர வேண்டும். ஒரு இடத்துல குழப்பம் நடக்குதா, அங்க நாம் நின்று ஒரு முஸ்லீமாக அல்லாஹ்வை வழங்கக்கூடியவனாக அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான் அப்படின்னு சொன்னா நான் போய் அங்க என்ன செய்யணுங்க, இஸ்லாஹை ஏற்படுத்தணும். இரண்டு குடும்பத்துல சண்டை, இரண்டு ஜமாத்துக்கு சண்டை, இரண்டு பிரிவினருக்கு சண்டை, இரண்டு மதத்தை சார்ந்தவர்களுக்கு சண்டைன்னா நாம செய்யக்கூடிய வேலை என்ன செய்யணும்னா இஸ்லாஹ். அங்கே என்ன செய்யணுங்க, சீர்திருத்தத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 23 ஆண்டு காலங்களாக இந்த உலகத்தில் செய்திருக்கக்கூடிய வேலை. எனவே குழப்பத்தை செய்வதற்கு நம்ம என்ன செய்யுங்க, ஒருபோதும் துணை போகக்கூடாது. இல்லாமல் அல்லாஹ் இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களிலே இஸ்லாஹை செய்யக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள்வானாக. இப்படிப்பட்ட நல்லவர்களாக இல்லாமல் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.